கார்த்தி ரேவதி சீரியலை இப்போ அட்டகாசமான அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. ரேவதி இங்கே இருக்காங்கங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு ரிசப்ஷனில் கேட்டுட்டு அந்த ரூமுக்கு வேக வேகமாக வந்துட்டு இருக்காரு நம்ம கார்த்தி. வந்த உடனே ரேவதியை வந்து பார்க்குறாங்க. கதவு திறந்து பார்த்த உடனே, என்ன ஆச்சு ரேவதி, நல்லபடியாக அவனை பத்திரமா தானே ஏற்றி விடலான்னு பார்த்தேன். ஆமாம், எனக்கு என்ன செய்கிறதுனே தெரியல. நான் உங்கள் எல்லாரையும் வந்து பிரிய போகிறோம்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன்னா கடைசியில் வந்து இப்படியெல்லாம் ஆயிடுச்சு. அதனால தான் இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கேன். உனக்கு இது மாதிரிலாம் ஆயிடுச்சுன்னு கவலைப்படாத, சரி செஞ்சோன்னே எல்லாம் வந்து பழையபடி மாறிடும். உன்னை திருப்பி வந்து கொண்டு போய் அதே இடத்துல வந்து விட்டுறேன், நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, நான் தான் வெளிநாடு போகணுன்னு ஆசையே இல்லையே, உன் மேலே இருக்கிற காதல்னால தானே இப்போ திருப்பி இங்கே வந்திருக்கேன், அதனால் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை கார்த்திங்கிற மாதிரி மனசளவில் வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. சரி, மற்றவங்க யார் என்ன சொன்னாங்கன்னு சொல்லி கேட்டுட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து ஒருத்தவங்களை வந்து பார்க்குறதுக்காக போகிறாங்க. ரேவதி எப்படி இருக்காங்க, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் கூட்டிகிட்டு போகணுன்னா போகலாங்கிற மாதிரி சொன்னோன்னே சரி தேங்க்யூங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்புறம் ரேவதி கிட்டே வந்து வராங்க. வீட்டுக்கு போகணுன்னா போகலாங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. நம்ம வீட்டுக்கு போகலாமா ரேவதி, இல்லை கொஞ்சம் நேரம் இங்கேயே வந்து தங்கிட்டு போகலாமா? இல்லை இல்லை, வீட்டுக்கு போய் எல்லார்ட்டையும் வந்து பேசினாலே வந்து சகஜமாயிடும். சரிங்கிற மாதிரி சொல்லிட்டு பில்லெல்லாம் வந்து கொடுத்துட்டு அப்படியே ரேவதியை கூட்டிகிட்டு வேக வேகமாக வராங்க. பார்த்து ரேவதி வா, கொஞ்சம் கவனமாக இரு அப்படின்னு சொன்னோன்னே ரேவதியை தாங்கி பிடிச்சி அப்படியே வந்து நடந்துக்கிட்டே இருக்காங்க. சுற்றி இருக்கிறவங்களாம் வந்து பார்க்குறாங்க. பார்த்தியா, அவங்களுக்கு ஒய்ஃபுக்கு ஒரு பிரச்சனைனா எப்படியெல்லாம் அன்பா பாசமாக வந்து கவனிச்சுக்கிறாங்க, நீயும் தான் இருக்கியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல இன்னொருத்தன் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து சண்டை போடுறாங்க. இதை பார்த்தோன்னே ரேவதி வந்து சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாங்க. என் ஹஸ்பண்ட் எப்போதும் என்ன தான் கேரிங்காக வந்து பார்த்துப்பாங்கங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்கிறப்ப, என்னது மாப்பிள்ளையும் பொண்ணையும் காணுங்கிற மாதிரி சாமுண்டீஸ்வரர் வந்து யோசிக்கிறப்ப, இப்போ வீட்டில் வந்து பார்த்தா என்ன சொல்கிறதுன்னு தெரிலங்கிற மாதிரி எங்கள் அம்மாலேருந்து எல்லோரும் திட்டுவாங்க. இந்த மாதிரி நிலமையில நிச்சயம் வந்து திட்டலாம் வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சாமுண்டீஸ்வரி வந்து பார்த்துட்றாங்க. ரேவதி இப்படி இருக்கிற நிலமையை பார்த்தோன்னே சந்திரகலாக தூக்கி வாரி போட்டுருது. அப்போனா இவ வந்து வெளிநாடு போக முடியாதா, அச்சச்சோ என்னடா அது இப்படியெல்லாம் போயிட்டு இருக்கு, இதை வச்சு தான் நான் மாட்டி விடலான்னு நினச்சேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. இவனுக்கு எப்போ பார்த்தாலும் வந்து அதிர்ஷ்டம் மேலே அதிர்ஷ்டம் வந்து அடிச்சுக்கிட்டே இருக்கேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னாச்சு ரேவதி அப்படின்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. உடனே அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, சும்மா ஏதாவது வெளில போனப்போ இது மாதிரி ஆயிடுச்சு, மற்றபடி ஒன்றும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லைன்னு தான் சொல்லியிருக்காங்க. அச்சச்சோ ரேவதி கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ரேவதி, நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க. உடனே வந்து சரிம்மா, அதான் நீங்கள் எல்லோரும் இருக்கீங்களே, நீங்கள் எல்லோரும் இருக்கவுமா, இருப்பினும் கார்த்தி நீ தான் வந்து பத்திரமா வந்து பார்த்துக்கணும் சரியாங்கிற மாதிரி சொன்னேன். சரி அத்தை, இது என்னோட கடமை, நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே ரேவதி வந்து ரூமுக்கு அக்கறையாக வந்து கூட்டிகிட்டு வராங்க.
மாமா, ரேவதியோட முகத்தில் புது வகையான ஒரு அன்பு பாசம் வந்து தெரியுது, நோட் பண்ணீங்களா? என்ன மாப்பிள்ள? ஆமாம், அன்பா பாசமாக வந்து எல்லாட்டையும் பேசுகிறா. உங்ககிட்ட காட்டுற அன்பு பாசங்கிறது வேற, கார்த்திகிட்ட காட்டுற அன்பு பாசங்கிறது வேற. கார்த்தியை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டா நம்ம ரேவதிங்கிற மாதிரி மயில் வாகனம் வந்து சூப்பராக கண்டுபிடிக்கிறாங்க. அப்படியே சொல்கிறீங்க, அவங்க ரெண்டு பேர் வாழ்க்கையில் நல்லது நடந்தால் எனக்கு சந்தோஷம்தாங்கிற மாதிரி அருமையாக யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஒரு பக்கம் கேஷுவலாக வந்து ரேவதி மட்டும் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. என்னால் உனக்கு தான் கஷ்டம் மேலே கஷ்டம் இல்லை, இப்போ ஏதாவது சாப்பிட்றியா? அதெல்லாம் ஒன்றும் வேணாம், எனக்கு கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் இருந்தாலே போதும். நல்ல வேளை அம்மாவுக்கு சந்தேகம் வரல. இன்னொன்று உன்னை திட்டுறதுக்கு வாய்ப்பு இல்லைல்ல, நான் மாட்டுக்கு எங்கேயாவது உன்னை விட்டுட்டு போயிருந்தேன்னா இந்த விஷயம் யார் மூலியமாவது அம்மாவுக்கு தெரிஞ்சிருந்தால் என்ன ஆயிருக்கும், என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ரேவதி ரூமுக்கு வந்து வராங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி அப்போன்னு பார்த்து வரலாமா அப்படின்னு சொல்லி கேட்டோடனே, அம்மா இது நம்ம வீடுமா, நீங்கள் கேட்கலாமா, கல்யாணம் ஆயிடுச்சுல கேட்டுட்டு தான் வரணும்னு சொல்லிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து வராங்க. எப்படிம்மா இருக்க, உனக்கு எதுவும் பிரச்சனை இல்லையே? வெளியில் நான் எல்லாரும் முன்னாடி கேட்டால் அப்புறம் கஷ்டமாக இருக்கும் தான் நான் உன்கிட்ட இப்போ தனியாக வந்து பேசுகிறேன். அவங்க என்ன சொன்னாங்க? அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு தான் சொன்னாங்க. ஒரு வாரம் ரெஸ்ட் எடுத்தால் சரியாயிடும்னு சொல்லியிருக்காங்க அத்தை அப்படின்னு சொன்னோன்னே, சரி சரி ரொம்பவே சந்தோஷம், என் பொண்ணை பத்திரமா பார்த்துப்பீங்களா? கண்டிப்பாக நான் பார்த்துக்கிறேன் அத்தை, எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி சொன்னோன்னே ரேவதி மனசு கொஞ்சம் கொஞ்சமாக மாறுற விஷயத்த சாமுண்டேஸ்வரி வந்து ஃபீல் பண்ணுறாங்க. உடனே அவங்க மாட்டுக்கு வந்து கேட்டுட்டு அப்படியே வெளியில் வந்து வந்துடுறாங்க. ரோகிணி வந்து போகிறாங்க. ஏய் என்னடி அவசரப்பட்டுட்ட, கடைசியில் வந்து கார்த்தி வந்து மாட்டியிருப்பார் தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது, நான் அவசரப்பட்டுட்டேன் தான், ஆனால் என்ன பண்ணுறது, எனக்கு தோணலையே எதுவும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம ரோகிணி கூட. நல்ல வேலை அம்மாவுக்கு எதுவும் பெருசாக சந்தேகம் வரல. நீ ஏன் இப்படியெல்லாம் வரும் முட்டாள்தனமான காரியம் பண்ணுற, நீ நினைக்கிற மாதிரி எல்லாரும் கெட்டவங்கெல்லாம் கிடையாது, ரொம்ப நல்லவங்க. நானும் இத்தனை நாளாக என் புருஷனை தள்ளி தான் வச்சுருந்தேன், அது எவ்வளோ பெரிய தப்புன்னு எனக்கு இப்போ தான் வந்து உணர்றேன். மயில் வாகனம் ரொம்ப பாவம், அதே மாதிரி தான் நம்ம ராஜாவும். பார்த்துடி அனுசரணையாக வந்து இரு, நான் சொன்னால் உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். நீ இத்தனை நாளாக வந்து கெட்டவங்களை நல்லவங்களாக நினச்சிக்கிட்டு இருக்க, நல்லவங்களை கெட்டவங்களாக நினச்சிக்கிட்டு இருக்க, உனக்கு எல்லாமே வந்து புரிஞ்சிருக்கும். தயவு செஞ்சு யோசிச்சு பாருடி, உனக்கே நல்லா புரியுங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவங்க மாட்டுக்கும் போகிறாங்க. ஏதாவது உதவி வேணும்னா கேளுங்கிற மாதிரி சொன்னோன்னே அவங்க மாட்டும் வெளில வந்துடுறாங்க. என்னடி நீ வந்து பேசுனியா அப்படின்னு சொன்னோன்னே, ஆ நான் பேசுனேங்க, எந்த பிரச்சனையும் இல்லைன்னு தான் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து போயிட்டுருக்காங்க. நம்ம அபிராமி அம்மா வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க, யாருக்கும் எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, கடவுளே நீங்கள் தான் வந்து நல்லபடியாக வந்து பார்த்துக்கணும் என் மருமகளையும் என் மகனையும் அப்படின்னு சொல்லி சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கார்த்தி வந்து அக்கறையாக ரேவதி பக்கத்தில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. சரி ரேவதி இப்படியே உட்காந்துக்கிட்டு இருந்தால் சரி வராது, நீ மாட்டுக்கு அசந்து தூங்கணுன்னே அப்படியே வந்து தூங்க ஆரம்பிக்கிறாங்க நம்ம ரேவதி. அப்போன்னு பார்த்து கார்த்தி மட்டும்தான் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கண்ணை மூடினோன்னே அவங்களுக்கு தோண ஆரம்பிச்சிட்டாங்க.
இது காப்பாற்றினது. அதுக்கப்புறம் நமக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தால் கார்த்தி வந்து சமாளித்து நிற்கிறாங்க. நான் தான் சொன்னேன் நீ கேட்க மாட்டேங்கிற, பாத்தியா நீ என்கிட்டேருந்து வந்து விலக்கி விலக்கி போகணுங்கிற, ஆனால் கண்டிப்பாக என்னால் போகவே முடியாமல் போகுதுங்கிற மாதிரி இது எல்லாத்தையும் நம்ம ரேவதி வந்து பாசிட்டிவாக வந்து நினச்சி பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டி ரேவதி மாட்டுக்கு அசந்து வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போன்னு பார்த்து கார்த்தி தூங்காமல் அப்படியே உட்காந்துக்கிட்டே இருக்காப்புல. ரேவதிக்கு என்னென்ன தேவையோ பார்த்து பார்த்து வந்து கவனிக்கணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அப்படியே கரண்ட் வந்து இல்லை போல் இருக்குது அந்த இடத்துல. உடனே விசிறி எடுத்து அப்படியே விசிறிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் நேரத்தில் வந்து பார்க்குறாங்க, ஏய் இவ்வளோ நேரமாக விசிறுற, கரண்ட் எப்போ போச்சு? அதுவா, அது போய் ஒரு 2 மணி நேரம் இருக்கும். ஓ, அது வரைக்கும் விசிறிக்கிட்டா இருக்க, கை வலிக்க போகுது. இதெல்லாம் ஒரு விஷயமா? எங்கள் அம்மாக்காக நான் செய்ய மாட்டேனா? நீ தூங்கணும், அது மட்டும் இல்லாமல் நீ தூங்கிக்கிட்டே இருந்தால் தான் சீக்கிரம் வந்து சரியாகும், அதுக்காக தான் அப்படின்னு சொல்லும்போது அதுக்காகயா இப்படி அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கார்த்தியோட அன்பு பாசத்தை ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உணர ஆரம்பிச்சிடுறாங்க. நீ எனக்காக எவ்வளோ செஞ்சுருக்க, ஆனால் நான் உனக்காக எதுவுமே செய்யாமல் இருக்கேனே அப்படின்னு சொல்லி ரேவதி மாட்டுக்கு யோசிக்கிற மாதிரி காட்டி எபிசோடை வந்து அருமையாக மாதம் வந்து முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.